வெற்றி பெற வேண்டும் என்ற பதட்டம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகரும். கொடுத்ததை மறந்திடு, பெற்றதை மறக்காமல் இரு. வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை. நம்மை யாரென்று நமக்கே புரிய வைக்கும் ஆயுதம்தான் அவமானம். வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை. குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், ஏனெனில் உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் உளி கொடுக்கின்றனர். மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு, முடிவு தானாக மாறும். நீ பலமுள்ளவனாக இருக்க விரும்பினால் உன் பலவீனங்களை தெரிந்து கொள். பழி சொல்ல தெரிந்த யாரும் நமக்கு வழி சொல்லப் போவதில்லை. நம் வாழ்க்கை நம் கையில். இவன்தானே என்று யாரையும் அலட்சியம் செய்யாதே. ஒரு நாள் இவரா என்று உன்னை மிரள வைக்கும் வாழ்க்கை இது. மனம் விசித்திரமானது. கிடைத்ததை நினைத்து நிறைவடையாது, கிடைக்காததை நினைத்து தவிக்கும். சிந்தனைக்கு தனிமையை தேர்ந்தெடு, மகிழ்ச்சிக்கு நல்ல மனங்களை தேர்ந்தெடு. அவரவருக்கு நிகழாத வரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் அல்ல. நீ விரும்பியதை பெறுவதற்கு போராடாத போது அது கிடைக்காததற்கு ஏன் அழவேண்டும்? பிறரை நம்பி வாழ்வதை விட தனித்து வாழ்வதே மேல். நீ வெற்றியடையும் வரை உன்னை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். மற்றவர்களின் சந்தோஷத்திற்காக உன் சுயமரியாதையை இழக்காதே. நீ யாரென்று புரிய வைக்கும் ஒரே ஆயுதம் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் அவமானங்கள் மட்டுமே. ஒருவேளை திட்டம் செயல்படவில்லை என்றால் திட்டத்தை மாற்று, இலக்கை அல்ல. தேவையானது தேவையற்றது என்று எதுவும் கிடையாது. காலம் அறிந்து தேடுதல் தேவையானது, காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது. எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முயற்சிக்கும் போதுதான் கெட்டவன் என்ற பெயரை சம்பாதிக்கின்றோம். விழிப்பதற்கே உறக்கம், வெல்வதற்கே தோல்வி, எழுவதற்கே வீழ்ச்சி, வாழ்வதற்கே வாழ்க்கை. விமர்சனங்கள் முன் வீழ்ந்து விடாதே, விடாமுயற்சி மட்டுமே உன்னை வெற்றியடையச் செய்யும். சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம், தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம். புகழ்ந்தால் மயங்காதே, இகழ்ந்தால் தளராதே. வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை தெரியாமல் போய்விடும். உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும். விதியோ சதியோ உனது வாய்ப்பை தட்டி பறிக்கலாம், ஆனால் உனது திறமையை யாராலும் தட்டி பறிக்க முடியாது.
தோல்வி என்பது கடினமானது, ஆனால் எதையும் முயற்சிக்காமல் இருப்பது தோல்வியை விட மோசமானது. கடலில் கல் எறிந்தால் கடலுக்கு வலிப்பதில்லை, மாறாக கல்தான் காணாமல் போகிறது. விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நாம் கடலாக இருப்போம்.